ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஓய்வற்ற உலகுக்கு தேவனின் ஓய்வு. அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகிப்போம். தானியேல் 12வது அதிகாரம் 4வது வசனம். லியனார்டோ டாவின்சி ஒரு முறை சொன்ன ஆலோசனை மிக மிக நல்லதாக இருக்கின்றது. அவ்வப்போது உங்கள் வேலைகளை விட்டுவிட்டு ஓய்வெடுக்க செல்லுங்கள் என்று கூறினார். நீங்கள் திரும்பி வரும்பொழுது உங்கள் வேலை திறமையானதாகவும் உங்கள் தீர்மானங்கள் சரியானதாகவும் அமையும். தொடர்ந்து வேலை செய்தால் உங்கள் பலன் குன்றிப்போகும் என்று அவர் அறிவுறுத்துகின்றார். ஆம், ஓய்வு மிகவும் மனிதர்களுக்கு தேவை. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உயிரினங்கள் அனைத்திற்குமே தேவை. ஆனால் இன்றைய வேகமான உலகில் ஓய்வு என்பதே இல்லையே. ஆகாய விமானங்கள், திடீர் மசாலாக்கள், திடீர் மாவு வகைகள் என்று எங்கும் எல்லாம் வேகமாகவே இருக்கின்றது. அறிவு பெருகி போய்விட்டதின் விளைவுகளில் இதுவும் ஒன்று ஆகும். மேலும் மனிதன் அங்குமிங்கும் ஓடி ஆராய்ந்து தன் வாழ்க்கையை வளப்படுத்த விரும்புகிறான். ஒரு தேசம் எதையாகிலும் புதிதாக கண்டுபிடித்து விட்டால் அதற்கு இணையாக இல்லாவிட்டால் அதற்கும் மேலாக பக்கத்து தேசம் இன்னொன்றை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்ற வேகத்தால் இந்த பூமி ஓய்வில்லாத உலகமாக மாறிவிட்டது. இரண்டு விறகு வெட்டிகள் இருந்தார்கள். யார் அதிகம் விறகு வெட்ட முடியும் என்று இருவரும் போட்டி வைத்துக் கொண்டனர். நாள் முழுவதும் ஒருவர் விறகு உடைத்து கொண்டே இருந்தார். மற்றவர் அவ்வப்போது வெட்டவும் போய் ஓய்வு எடுப்பதும் உற்சாகமாய் பாடல் பாடுவதுமாக ஓய்வெடுத்துக்கொண்டே மறுபடியும் வந்து விறகை வெட்டவுமாக இருந்தார். கடைசியாக மாலையில் விறகை அளந்தபோது ஓய்வெடுத்தவர் அதிகம் உடைத்திருந்ததைக் கண்டு ஓய்வெடுக்காதவர், இது எப்படி உன்னால் சாத்தியமானது என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். அவர், நான் ஓய்வெடுத்து கொண்டிருந்த நேரத்திலெல்லாம் நான் என் கோடரியை தீட்டிக்கொண்டே இருந்தேன், அதுவே என் வெற்றியின் ரகசியம் என்று கூறினார். ஆம், அருமையான தேவ ஜனங்களே, உலகத்திற்கு ஓய்வில்லாமல் போனால் வேலையில் ஆர்வமும் குறைந்துவிடும். வேலை செய்பவர்களும் சோர்ந்து போய்விடுவார்கள். இந்த நிலைக்கு மாற்று மருந்தாகவே தேவன் ஓய்வு நாள் ஆசரிப்பை கொடுத்திருக்கின்றார். 6 நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்து பூரித்தார் என்று யாத்திராகமம் 31வது அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கின்றோம். 6 நாளும் வேலை செய்து 7ஆம் நாளில் ஓய்ந்திருக்கிறது என்பது தேவன் பூரித்தது போலவே நாமும் ஓய்ந்திருந்து பூரிப்பதே ஆகும். இதுவே இந்த ஓய்வில்லாத உலகுக்கு தேவன் கொடுக்கும் ஓய்வாகும். நாமும் முயன்று பார்க்கலாமா? நம் மனது அமைதியாக இருக்கும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.